இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே இன்று நான்காவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது நாள் ஆட்டம் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி நானூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பத்திலேயே ரோஹித் சர்மா மற்றும் கே எல் ராகுலின் விக்கெட்டை இழந்து திணறி வந்தது. அதன் பிறகு இந்திய அணியை மீட்டெடுக்கும் பணியில் விராட் கோலியும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் செயல்பட்டனர். இந்த இருவரும் ஓரளவுக்கு சூப்பராக விளையாடி இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தனர். அதாவது இந்த போட்டியை பொறுத்தவரையில் இனிமேல் இந்திய அணி வெற்றி பெறுமா என்று கேட்டால் கொஞ்சம் கடினம்தாங்க. ஏனென்றால் இந்த போட்டியின் தற்போதைய சுச்சுவேஷன் படி பார்த்தால் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்துவிட்டது. இது எதிர்பார்த்ததை விட அதிகமான ரன்களாகும். ஆகவே இந்த இடத்திலிருந்து இந்திய அணியால் வெற்றி பெற முடியுமா என்று கேட்டால் மிக மிக கடினம்தான். ஆகவே இந்திய அணிக்கு இப்போது உள்ள ஒரே ஒரு வாய்ப்பு என்னவென்றால் இந்த போட்டியை டிரா செய்வதுதான். அப்படி இந்த போட்டியை இந்திய அணி டிரா செய்ய வேண்டுமென்றால் முதலில் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க வேண்டும். ஆகவே இந்திய அணியின் இந்த முதல் இன்னிங்ஸின் ஃபோக்கஸ் என்பது முழுக்க முழுக்க ஃபாலோ ஆனை தவிர்ப்பதில்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நானூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் ஆஸ்திரேலிய அணி எடுத்திருப்பதால் இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரன்களை எடுத்தால்தான் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியும். ஆகவே அதை மனதில் வைத்துதான் விராட் கோலியும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் இன்றைய போட்டியை அணுகினார்கள். அதேபோல எதிர்பார்த்ததை காட்டிலும் சிறப்பாகவே விளையாடி யாஸ்வி ஜெய்ஸ்வால் எண்பத்தி இரண்டு ரன்களும் விராட் கோலி முப்பத்தி ஆறு ரன்களும் எடுத்திருந்தனர். அப்படியாக விளையாடி இந்திய அணியை நூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேல் எளிதாக கொண்டு வந்துவிட்டனர். இதனால் இன்னும் நூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாலே ஃபாலோ ஆனை தவிர்த்து இந்த போட்டியில் இந்திய அணி ஆதிக்கம் செலுத்த முடியும். ஆனால் இதை நன்கு புரிந்து கொண்ட ஆஸ்திரேலிய அணியோ விராட் கோலி மற்றும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலின் பார்ட்னர்ஷிப்பை உடைக்க பல குறுக்கு வழிகளை கையாண்டு வந்தனர். குறிப்பாக விராட் கோலியிடமும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலிடமும் ஆஸ்திரேலியா வீரர்கள் வேண்டுமென்றே வம்பிழுப்பது, பந்து வீச ஓடி வந்து நின்று விடுவது என இப்படி இந்திய பேட்ஸ்மேன்களை எரிச்சல் ஊட்டும் விதமாக ஆஸ்திரேலியா வீரர்கள் நடந்து கொண்டனர். அதேபோல பேட்ஸ்மேனுக்கு அருகில் அனைத்து ஃபீல்டர்களையும் நிறுத்தி வைத்து பேட்ஸ்மேன்களின் ஈகோவை தூண்டிவிட்டும் அவர்களை விக்கெட் எடுக்க ஆஸ்திரேலியா வீரர்கள் சூழ்ச்சி செய்தனர். இப்படியாக தொடர்ச்சியாக ஆஸ்திரேலிய அணி இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு மனதளவில் துன்புறுத்தல்களை செயல்படுத்தினார்கள். இதை பெவிலியனிலிருந்து பார்த்து கொண்டிருந்த கௌதம் காம்பீரும் ரோஹித் சர்மாவும் கூட இவர்களது கோபத்தையும் வெளிப்படுத்தினார்கள். அதே சமயம் சரியாக இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்திருந்த போது விராட் கோலியின் தவறால் ஜெய்ஸ்வால் ரன் அவுட் ஆனார். அதன் பிறகு அடுத்த சில நிமிடங்களிலேயே விராட் கோலியும் அவுட்டாகி வெளியேறினார். ஆகவே கடைசி நேரத்தில் விராட் கோலியின் மனநிலை குழப்ப நிலைக்கு சென்றதுதான் இப்படி அடுத்தடுத்து விக்கெட்டை இழப்பதற்கு காரணமாக இருந்தது என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. அதாவது ஆஸ்திரேலியா வீரர்கள் களத்தில் இந்திய அணி வீரர்களின் மனத்திடத்தை உடைத்து சீப்பான முறையில்தான் இத்தகைய விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது.
ஆனாலும் கூட இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இன்றைய ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி நூற்றி அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்துவிட்டது. ஆக இன்னும் நூறு நூற்றி பத்து ரன்கள் எடுத்துவிட்டாலே ஃபாலோ ஆனை இந்திய அணி தவிர்த்து விடலாம். இதனால் ஆஸ்திரேலிய அணியின் இத்தகைய குறுக்கு புத்தி என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு எப்படியும் வெற்றியை இந்த போட்டியில் பெற்றுக் கொடுக்காது என்பதை மட்டும் இப்போதே உறுதியாக கூறிவிடலாம். சரி, நீங்க சொல்லுங்க, நாளைய போட்டியில் இந்திய அணி நூறு ரன்களை கடந்து ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.